பிரியமானவர்களே, இன்று ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை கொடுத்து நம்மை பலப்படுத்துகிறார், நமக்கு ஒரு வாழ்விற்கு வழி கொடுக்கிறார். இன்று அவர் வாக்கை சங்கீதம் முப்பத்தி நான்கு இருபத்தி ரெண்டில் நம்ம பார்க்கலாம். வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தமது ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டு கொள்ளுகிறார், அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது. அவருடைய ஊழியக்காரன் அவர் சித்தத்தை செய்கிறவர். நீங்களும் நானும் பிரியமானவர்களே, இன்று ஆண்டவரை நோக்கி பார்க்கும் வேளையில் நாமும் கூட நீங்கள் சொல்லலாம், நான் பாவத்தில் விழுந்துட்டேனே, அதனுடைய ஈர்ப்பிற்கு நான் என்னை ஒப்பு கொடுத்துட்டேனே, அதனால் எனக்கு ஒரு அந்தகாரம்தான் என் வாழ்க்கைக்குள்ளே வந்திருக்கு, ஒரு பயம்தான் என் வாழ்க்கைக்குள்ளே வந்திருக்கு, எனக்கு என்ன ஆக போகுது, ஆண்டவருடைய பாதுகாப்பு போயிருமோ, ஆண்டவர் என்னை விட்டுட்டு போயிடுவாரோ என்ற ஒரு பயத்தில் நீங்கள் அங்கலாய்க்கலாம். பாவத்திற்கு உங்களை விட்டு கொடுத்து ஐயோ ஆண்டவருடைய மீட்பு எனக்கு கிடைக்குமா என்று இன்று நீங்கள் கேட்கலாம் பிரியமானவர்களே. ஆனாலும் இந்த சூழ்நிலையிலும் வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் தன் ஊழியக்காரனின் ஆத்மாவை மீட்டு கொள்கிறார். அவருடைய கிருபை அவ்வளோ பெரியதாக இருக்கிறது, அவ்வளோ மேன்மை உள்ளதாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த வசனத்தில் அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது என்று போட்டிருக்கு. ஏன் நம்ம மேலே குற்றம் சுமராது? ஏன்னா ஆண்டவர் இயேசு அந்த இடத்திலிருந்து அவர் சொல்லுகிறார், இந்த தண்டனை, பாவத்தின் தண்டனை என் பிள்ளையின் மீது வரக்கூடாது, அது என் மீது வரட்டும், என் மீது வரட்டும், இது என்னை தேடி பெற்றுக்கொண்ட என்னுடைய மகன், அவன் மீது வரக்கூடாது என்று சொல்லி என் மீது எல்லா தண்டனையும் வரட்டும், இவர்களை பிதாவே மன்னியும், அவர்கள் செய்த பாவத்தை அறியாமல் இருக்கிறார்கள், அறியாமல் செய்திருக்கிறார்கள், அறியாமல் செய்திருக்கிறார், மன்னியும் என்று சொல்லி நமக்காக வாதாடி தண்டனை அவர் எடுத்துக்கொண்டு நமக்கு அதுக்கு பதிலாக அவருடைய சமாதானத்தை கொடுத்திருக்கிறார். இதை பாருங்க பிரியமானவர்களே, நாம் ஆண்டவரை தெரிந்து பாவம் செய்யும் பொழுது வேதம் கூறுகிறது எபிரேயரில், நாம் ஆண்டவருடைய இரத்தத்தின் மீது நாம் மிதிக்கிறோம், அவமதிக்கிறோம். தெரிந்தே செய்யும் பொழுது அவருக்கு எதிராக துப்புகிறோம், அவரை அறைந்தவர்கள் செய்தது போல நாம் செய்கிறோம். எவ்வளோ கொடியதான ஒரு பாவம் அது. ஆனாலும் ஆண்டவர் இயேசு நமக்காக இறங்குகிறார். நமக்காக சிந்தின அந்த இரத்தம் நம்மை கழுவும்படி அவர் காத்து கொண்டிருக்கிறார். நம்மை அவர் பிள்ளையாய் ஏற்றுக்கொள்ளும்படி காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் தான் சிம்சோன் அழும்பொழுது, ஆண்டவரே என்னை மீண்டும் ஒரு முறை நினைவு கூர்ந்தருளும், நினைவு கூர்ந்தருளும், என்னை மறவாதிரும், என்னை விட்டுவிடாதிரும், என்னை நினைவு கூர்ந்தருளும் என்று அவருடைய கிருபைக்கு கெஞ்சின பொழுது பாவத்திற்கு நான் விழுந்தேனே, ஒப்பு கொடுத்து விட்டேனே, உம்மை நான் மறுதலித்தேனே, என்னை மன்னியும், என்னை நினைவு கூறு என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் இறங்கினார். மீண்டும் அவனுக்குள் இழந்த அந்த பலனை அவனுக்கு மீண்டும் கொடுத்து அவனை மீட்டுக்கொண்டு அவன் எதிரிகளை மேற்கொள்ளும்படி செய்தார். ஆம், என்று ஆண்டவர் இப்படி நமக்கும் இறங்க காத்து கொண்டிருக்கிறார். அவர்கிட்ட நீங்கள் கேளுங்க பிரியமானவர்களே. அவரை நம்பி இருக்கிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது. இயேசுவிற்கு நாம் நன்றி செலுத்துவோமா? நம் பாவங்களை எல்லாம் கழுவி சுத்திகரிக்க நம் மத்தியில் இறங்கி வந்திருக்கிறார். நம்மை அவர் பிள்ளையா ஏற்றுக்கொள்வார். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நேரத்திலும் எங்களை தயவாக மன்னிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம் சுவாமி. உம்முடைய பிள்ளையாக இருந்த நாங்கள் தெரிந்தே அப்பா உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கிறோமே, எவ்வளோ கொடியதான ஒரு காரியம் அது சுவாமி. கொடியவனாக நான் இருக்கிறேன் என்று என் இருதயம் என்னை குற்றம் சுமத்துகிறது சுவாமி, குற்றம் சுமத்துகிறது. உங்கள் இருதயமே உங்களை கண்டிப்பதை போல் நீங்கள் உணரலாம் பிரியமானவர்களே. அதை எடுத்துக்கொள்ள முடியாமல் நீங்கள் அங்கலாய்க்கலாம். இந்த நேரத்தில் இந்த சூழ்நிலையிலும் அன்பு கூர இயேசு நம் மத்தியில் இறங்குகிறார். உங்கள் இருதயத்தில் இறங்குகிறார். அவர் அன்பு மிக பெரியது, மாறாதது பிரியமானவர்களே. உங்களை அழைத்த அந்த அன்பு இன்னும் உங்கள் மீது அவர் வைத்திருக்கிறார். அவர் இரத்தத்தினால் கழுவுகிறார். பாவத்தை உங்களை விட்டு விலக செய்கிறார். புது வாழ்வை பாவத்தில் விடுபெற்று உங்கள் ஆத்துமாவை மீட்டு உங்களுக்கு ஜீவன் கொடுக்கும்படி உங்களுக்குள் இறங்கி இருக்கிறார். இனி புது சிருஷ்டியாய் வாழும்படி மறுரூபப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. இப்போ கொடியதான் அந்த பாவத்திலிருந்து உங்களை விடுவிக்கிறார், விடுவிக்கிறார், விடுவிக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. உங்கள் ஆத்துமாவை மீட்டுக் கொள்கிறார். நன்றி அப்பா, இயேசுவின் நாமத்தில் ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த நேரத்தில் உங்களுக்கு இறங்கி உங் அவரை நம்பி இருக்கிற உங்களுக்கு உங்கள் ஆத்துமாவை மீட்டு உங்களுக்கு குற்றம் சுமராதபடி காப்பாற்றி இருக்கிறார்.
கோயம்புத்தூர் காருண்யா நகரில் நடைபெறும் பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் நேரில் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர்.
உங்களோடு சேர்ந்து உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறும்படியாக உங்களுக்காக ஜெபம் பண்ண போகிறோம்.
நீண்ட நாட்களாக தீராத பிரச்சனைகள், குறிப்பாக குழந்தை பாக்கியம், கடன் தொல்லை, தீராத நோய், திருமணத்திற்காக காத்திருத்தல், சரியான வேலை இல்லாமல் இருத்தல் போன்ற பல்வேறு பிரச்சனைகளில் இருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள விசுவாசத்துடன் யாவரும் வாருங்கள்.
எங்களுக்கு திருமணமாகி பத்தொம்போது இருபது வருடங்கள் ஆகிறது. எங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. பெதஸ்தானம் வந்து ஜெப குறிப்பு வந்து எழுதி போடும் பொழுது அவங்க எங்களுக்கு ஜெப வீரர்கள் வந்து எங்களுக்கு நல்லா ஜெபம் பண்ணி இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து ரெண்டு பெண் குழந்தைகளை கொடுத்து ரொம்ப ஆசீர்வாதமாக என்னை வச்சுருக்காரு.
வருகிற ஒவ்வொருவர் மீதும் எங்கள் கரங்களை வைத்து உங்களுக்காக ஆண்டவன் அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று ஜெபம் பண்ண போகிறோம். இயேசு வருவார், அவருடைய ஆணிபாய்ந்த கரங்களை வைப்பார், அற்புதங்களை செய்யும் கரங்களை வைப்பார், உங்களுக்கு அற்புதங்களை செய்வார்.
நடைபெறும் நாள் ஜூலை ஏழாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு கோயம்புத்தூர் ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையத்திலிருந்து கோவை காருண்யா நகர் சென்று திரும்ப சிறப்பு பேருந்துகள் வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் நீங்கள் தங்குவதற்கும் மற்ற விவரங்களை அறிந்து கொள்ள ஒன்பது நான்கு எட்டு ஏழு எட்டு நான்கு ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்களை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். மறந்து விடாதீர்கள். இது உங்கள் ஆசீர்வாதத்தை நீங்களே சுதந்தரிக்கும் ஓர் அற்புதத்தின் நாள். ஜூலை ஏழாம் தேதி பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம்.